டிசம்பர் 10, 2025 இன்றைய வேத வசனம் எரேமியா 1:12. என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்றார். Today's Bible verse Jeremiah 1:12. For I am watching over my word to perform it. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாத்து அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான ஆவியானவரே வாக்குத்தத்தங்களோ தரிசனங்களை ஆவியானவரே சீக்கிரமாய் நிறைவேற்றப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இப்பொழுது கூட இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி அப்பா. நல்லவரே உமக்கு நன்றி. சர்வ வல்லவரே உமக்கு நன்றி அப்பா. சேனைகளின் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே இப்பொழுது இறங்குவீராக என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்றீரே தகப்பனே. ஆம் கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆவியானவரே நீர் எங்களுடைய வாழ்க்கையில் அநேக அப்பா தீர்க்க தரிசனங்களையும் ஆவியானவரே வாக்குத்தத்தங்களையும் கொடுத்திருப்பீர் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அதையெல்லாம் என் வாழ்க்கையில இன்னும் நிறைவேறலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் காத்து கொண்டு இருக்கலாம். எனக்கு ஏதோ தரிசனம் வந்ததே, அந்த தரிசனம் கூட இன்னும் என் வாழ்க்கையில் நிறைவேறலையேன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் காத்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்று சொல்றாரு. நிச்சயமாய் அவர் நமக்கு கொடுத்த அந்த தீர்க்க தரிசனத்தையும் அந்த வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு சோர்ந்து போகாம அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு ஆண்டவரை நோக்கி பார்த்தோமானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களும் அதிசயங்களும் ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோட இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இன்றைக்கு இறங்குவீராக அப்பா. ஆவியானவரே, என்னுடைய வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றப் போகின்ற ஆவியானவரே உம்முடைய கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, அநேக குடும்பங்களில் எனக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை கொடுத்திருக்காரே. அநேக சகோதரிகள் சொல்லலாம், சகோதரர்கள் சொல்லலாம், இந்த வாக்கை கொடுத்திருக்காரு, ஆனால் இன்னும் நிறைவேற்றாமல் இருக்காரேன்னு சொல்லிட்டு கூட சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அதிகாலையில் எழுந்து துதிங்க, ஜெபிங்க. குடும்பமாய் குடும்பமாய் ஆண்டவரை துதிச்சிங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் இடத்துல சீக்கிரமாய் வந்து அவர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றாரு. நாம் ஜெபிக்க கூடாதபடிக்கு, ஆண்டவரை துதிக்க கூடாதபடிக்கு இந்த சத்ரு நம்ம ஆண்டவர்கிட்ட அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சத்ரு நம்மளை இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களில் நம்முடைய கவனங்களை செலுத்தி ஆண்டவருக்கு நம்முடைய டைம் நேரத்தை கொடுக்காதபடிக்கு அநேக தீமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, எப்பொழுது இறங்கும் ராஜா, உமக்கென்று எங்களுடைய நேரங்களை ஒதுக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, எப்பொழுது இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, இப்பொழுது இறங்கும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, குடும்பமாய் அப்பா உம்மை துதிக்கும்படியாய் உம்மை ஆராதிக்கும்படியாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நாங்கள் ஒவ்வொருவரும் படித்து அதை எங்களுடைய இருதயத்துல ஆவியானவரை வைத்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. நாங்கள் ஜெபிக்காதபடிக்கு துதிக்காதபடிக்கு தடைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேல உம் கரத்தை பலமாய் வைப்பீராக. இன்றைக்கு ஆவியானவர் நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க. பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, அவர்கள் கூட உம்மிடத்தில் வராதபடிக்கு தடைகளை செய்து கொண்டிருக்கின்ற சத்துரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. அநேக உலக காரியங்களில் தேவையில்லாத விஷயங்களுக்கு, போதை பழக்கங்களுக்கு, குடி பழக்கங்களுக்கு, இன்னும் அநேக தீமையான காரியங்களில் தங்களுடைய கவனங்களை செலுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களுடைய கவனமெல்லாம் உம்மிடத்தில் திரும்பும்படியாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. அநேக வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இன்றைக்கு கூட விசுவாசத்தோடு உண்மையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பெரியவர்களையும் தொடுவீராக. இன்றைக்கு அவர்களுக்கு அப்பா உலக பிரகாரமான அநேக காரியங்கள் ஆம் கர்த்தாவே, சோசியல் மீடியாக்கள் மூலமா அப்பா அவர்களுடைய நேரங்களை தேவையில்லாத காரியங்களுக்கு செலவிடாத படிக்க உமக்கென்று அவர்கள் ஆவியானவரை நேரத்தை ஒதுக்கும்படியாக அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. இப்பொழுது கூட இறங்க தேவையில்லாத பேச்சுகள், வீண் பேச்சுகள் ஆவியானவரை இல்லாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆவியானவரே. எங்களுடைய நேரங்களை உமக்கென்று ஆவியானவரே உமக்கென்று உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, உம்முடைய வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் பிடித்து கொள்ள எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளில் ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் நீங்கள் எங்களை ஆசீர்வதிப்பீராக. தீவிரமாய் உம்முடைய வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில தீவிரமாய் வந்து நிறைவேறும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. உண்மையோட விசுவாசத்தோட நம்பிக்கையோட ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பண்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. நம்பிக்கையோட விசுவாசத்தோட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.